Hi, Doctor Sundar Paramarthalingam. Happy summer கிளாஸ்ன்னு summer கிளாஸுக்கு ஏன் அனுப்பணும், எப்படிப்பட்ட summer classes நம்ம சூஸ் பண்ணணுன்றதை லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். இருக்கிறதுலே பெஸ்ட் summer class எது? தூரத்தில் இருக்கிற நம்மளுடைய தாத்தா பாட்டி வீட்டுக்கு உறவுகளோடு குழந்தைகளை அனுப்பி அவர்களோடு அந்த ஒரு பழக செய்கிறது தான் பெஸ்ட்டுன்றதை நம்ம பார்த்தோம். ஏன் அது பெஸ்ட்டு? ஒரு தாத்தா பாட்டி ரொம்ப ஒரு அந்த பாசம், அன்பு, அரவணைப்பு, ஒரு பாரம்பரியம், இயற்கையான உணவுகள், இயற்கையான கதைகள், இயற்கையான விளையாட்டுகள், இயற்கை, இதெல்லாம் எங்கே கிடைக்கும்? நல்ல கிராமங்கள்ல நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நகரத்து சூழலில் ரொம்ப ஹரிபரியாகவே இருந்துட்டு இருக்கிறோம். ஒரு மார்னிங் ஸ்கூல் இருக்குது, ஈவினிங் டியூஷன் இருக்குது. அப்போ ஒரு 24 ஹவர்ஸ் அப்படியே ரஷ்ஷாக போயிட்டு இருக்கும்போது ஒரு சம்மர் ஹாலிடேயில் நம்ம அதற்கு எல்லாத்துக்குமே ஒரு ரெஜுவினேட்டிங் கிளாஸாக, ரெஜுவினேட்டிங் ஒரு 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 பிளேஸாக நம்மளுடைய உறவுகள்கிட்ட நம்ம குழந்தைகள் பழகுவதற்கான வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தணும். ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். குழந்தைகள் வீட்டிலையும் கதை கேட்கறதுக்கு இப்போ ஏகப்பட்ட டிவைஸ் வந்துருச்சு. ஒரு மொபைலில் கூட பாட்டி கதைன்னு போட்டால் கதைகள்லாம் வந்துட்டு தான் இருக்குது, அப்படி தானே? அப்போது அந்த கதை கேட்கறதுக்கும் கிராமங்களில் நம்மளுடைய தாத்தா பாட்டி மடியில் அந்த குழந்தை படுத்து அவங்க முதுகில் தட்டி கொடுத்துக்கிட்டே கதை சொல்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்றது தெரிஞ்சாலே இந்த கிளாஸினோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஏன் அந்த உறவுகளோடு நம்ம பழக செய்யணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கதையை ஒரு குழந்தை ஒரு மொபைலில் ஒரு ஸ்க்ரீன் மூலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது அது ஒரு அடர்ந்த காடு, ஒரு காடு தெரியும், ஒரு சிங்கம் வருது, ஒரு சிங்கம் தெரியும், அதை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். ஜஸ்ட் டைம் பாஸ், எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸும் நடக்கிறது இல்லை. அப்போ இதே கதையை தாத்தா சொல்றாங்க, சரிங்களா? ஜஸ்ட் ஆடிபிள், விசுவல் கிடையாது, ஆடிபிள் தான். வாய் மூலமா சொல்றாங்க, அந்த குழந்தை கேட்குது. ஒரு அடர்ந்த காடு, ஒரு 3 குழந்தைய கேட்டுட்டு இருக்கு. ஒவ்வொரு குழந்தையினுடைய பிரெயின்லையுமே அந்த கோக்னிட்டிவ் பவரில் ஒவ்வொரு விஷுவல் எஃபெக்ட் வந்து கிரியேட் ஆகும். ஓ, ஒரு குழந்தை அடர்ந்த காடு இப்படி நினைக்கும், ஒரு சிங்கம், ஒரு பெரிய சிங்கம் வருதுன்னு தாத்தா சொல்லுவாங்க. அப்போ அந்த பெரிய சிங்கத்தை ஒவ்வொரு குழந்தையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இமேஜின் பண்ணும். அப்போ பிரெயினில் அந்த கிரியேட்டிவிட்டிங்கிற சிந்திக்கக்கூடிய அந்த விசுவல் அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும் பொழுது குழந்தைக்கு புதிய புதிய அந்த செயல்களை கற்றுக்கொள்ளுகின்ற, புதிய புதிய அந்த சிந்தனைகளை உருவாக்குகின்ற அந்த செயல்திறன் ஏற்படும். இது அந்த குழந்தைகளுடைய அகாடமிக்கில் மிகச்சிறந்த வகையில் அந்த மார்க் ஸ்கோர் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு அனலைஸ் பண்ணி படிக்கிறதா இருக்கட்டும், அதில் அந்த குழந்தையினுடைய ரிசல்ட் நமக்கு தெரியும். அப்போ அன்புகள், உறவு, இயற்கையான விளையாட்டுகள், இயற்கையான உணவுகள்லாம் உடலுக்கும் மனதிற்கும் வலிமை அளிக்கக்கூடியவை, ஆரோக்கியம் தரக்கூடியவை. இப்போ நிறைய குழந்தைகள்லாம் ஸ்ட்ரெஸ்ல இருந்துட்டு இருக்கிறாங்க.
எந்த குழந்தைகளும் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறது இல்லை. அப்போ இயற்கையான ஒரு சூழலில் அந்த குழந்தைகள் நம்ம பாரம்பரியமாக நமது உறவுகளோடு பழக செய்யும் பொழுது அவர்கள் கொடுக்கின்ற இயற்கையான உணவுகளாக இருக்கட்டும், அந்த வாழ்வியலாக இருக்கட்டும், அந்த இயற்கையான தோற்றங்களாக இருக்கட்டும், மிகச்சிறந்த வகையில் அந்த குழந்தைகளினுடைய மூளைச்செல்களில் நல்ல ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தும். அப்போ அந்த பாசிட்டிவான அந்த லைக் மைண்டட் பீப்புள்ஸ் அந்த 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 ஒரு சேர்க்கை சேரும் பொழுது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி, உடல் மன வளர்ச்சி மேம்படும். அதற்காக நம்ம இதை செய்யணும். சார் கிராமங்கள்லாம் இல்லை சார், நானும் சிட்டியில் தான் இருக்கிறேன், எங்கள் அப்பா அம்மாவும் சிட்டியில் தான் இருக்கிறாங்க, இருந்துட்டு போட்டுமே. அந்த அந்த அவர்களுடைய அந்த அனுபவம் இருக்கா இல்லையா? கண்டிப்பாக அந்த அனுபவத்தை நாம் பகிர செய்யணும். குழந்தைகளோடு இந்த சம்மர் ஹாலிடேஸில் நிறைய நேரத்தை செலவிடுங்க. அந்த குழந்தைகள் கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்குமான சரியான பதில்களை நம்ம தெரிவிக்கணும். குழந்தைகளுக்கு பாரம்பரியமான விளையாட்டுகளை நம்ம அறிமுகப்படுத்தணும். ஒரு சிட்டியில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும், ஒரு தின்பண்டம் வேணும்னா என்ன செய்வாங்க? ஜஸ்ட்டு ஆர்டர் பண்ணுவாங்க, வீட்டில் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு கிராமத்தில் ஒரு குழந்தைக்கு ஒரு முறுக்கு வேணும்னு கேட்டுச்சுன்னா பாட்டி முறுக்கு சுட்டு கொடுப்பாங்க. அப்போ இயற்கையான ஒரு அதிரசம், ஒரு அதிரசம்னு சொல்லும்போது பாட்டி சொல்லுவாங்க, ரசம்னா என்னன்னா ஒரு சுவை, அதிரசம்னா அதிகமான இனிப்பு சுவையில் இருக்கிறதுனால இது அதிரசம், இது சாப்பிட்றதுனால இவ்வளோ சத்துக்கள் கிடைக்கும், இது இந்த இந்த விஷயத்தில் இது சேர்த்துருக்குதோம், இதுதான் நெல், இதுதான் இதில் இருந்தால் அரிசி வரும், இதுதான் புல், இது எல்லாத்தையுமே சொல்லி கொடுப்பாங்க. ஒரு நிறைய குழந்தைகளுக்கு பாலுங்கிறது கடையிலிருந்து கிடைக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. பசுவின் மடியிலிருந்து கறக்கிறதான் பாலுன்ற ஒரு பேசிக்கான ஒரு புரிதல் இல்லை. யோசிச்சு பாருங்க, அரிசினா கடையில தான் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது வயல்வெளிகளில் எப்படி அது வந்து பயிரிடப்படுது, எப்படி எடுக்கப்படுகிறதுன்றத ஒரு புரிதல் இல்லை. அப்போ இதையெல்லாம் நம்ம ஏற்படுத்தும் பொழுது, இயற்கையோடு உறவாட செய்யும் பொழுது நமது குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதனால் நம்ம இந்த சம்மர் ஹாலிடேஸில் முடிஞ்ச வரைக்கும் நமது முன்னோர்கள், நமது பாரம்பரியமான உறவுகள் இருக்கின்ற இயற்கையான சூழலில் இருக்கக்கூடிய அந்த உறவுகளோடு உறவாட செய்யுங்க. எதுவுமே இல்லைன்னா எங்கேயாவது நீங்கள் குழந்தைகளோடு சேர்ந்து ஒரு கிராமத்துக்கு விசிட் பண்ணலாம், ஒரு ஹில் ஸ்டேஷனில் விசிட் பண்ணலாம். அந்த குழந்தைகளோடு நேரத்தை செலவு பண்ணும் பொழுது இந்த சம்மர் ஹாலிடேஸ் உங்கள் குழந்தைகளுக்கான ஒரு குவாலிட்டியான ஒரு ஹாப்பியான ஒரு ஹாலிடேயாக இருக்கும். குழந்தைகள் உடலையும் மனதையும் ஆரோக்கியப்படுத்துகின்ற ஒரு ஹாலிடேயாக இந்த சம்மர் ஹாலிடே நம்ம வந்து குழந்தைகளுக்கு வழங்குவோம். ஆரோக்கியமாய் வாழ்வோம்.